பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே ராதிகா கோபியை பார்க்கணுன்னு ரொம்பவே அழுதுட்டு இருக்கும்போது அங்கே வந்த ஈஸ்வரியும், நீ கோபியை பார்க்கவே கூடாது, நான் பார்க்க விடவும் மாட்டேன், முதல்ல இங்கேருந்து கிளம்பு. கோபிக்கு உரிமையான நாங்கள் எல்லாரும் ஹாஸ்பிட்டலில் அவனை நல்லபடியாக பார்த்துக்க இருக்கும்போது இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, எதை பற்றியும் தெரிஞ்சிக்காம இப்போ என்னவோ வந்து நின்று நீ அழுதுட்டு இருந்தா கோபியை பார்க்க விட்டுருவேனா என்ன, முதல்ல இங்கேருந்து கிளம்பிரு, உன்னால தான் கோபி இப்படி ஒரு நிலமையில இருக்கிறான் அப்படின்னு ராதிகாவை கோபியை பார்க்க விட மாட்டேன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அங்கே ராதிகாவை ஹாஸ்பிட்டலில் நிற்க கூட விடாமல் நல்லா திட்டி அவமானப்படுத்தி வெளியில் அனுப்பிடுறாங்க ஈஸ்வரி. ராதிகாவும் வேற வழியே இல்லாமல் ஏற்கனவே இங்கே ஒய்ஃபாக இருக்க வேண்டிய என்ன அவங்க யாரும் மரியாதையை நடத்தவும் இல்லை, இனி இங்கே இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை, குடும்பத்தில் உள்ள எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, இங்கே கோபியோட மனைவினா அது ராதிகா தானே அந்த ஈஸ்வரி நினைக்கிறாங்க, நான் இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு அழுதுகிட்டே ராதிகாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. வெளியில் வந்த ராதிகா இங்கே பாக்கியாவை பார்த்த உடனே எதுவும் பேச முடியாமல் அழுகும்போது பாக்கியா சொல்கிறாங்க, என்ன ராதிகா அத்தை இப்படி பேசுகிறாங்கன்னா நீங்களும் புரிஞ்சுக்காம நீங்கள் உங்கள் பாட்டுக்கு கிளம்பி வரீங்க, கோபி பக்கத்தில் இருந்து கோபியை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்குது, நீங்கள் தானே கோபியை நல்லா பார்த்துக்கணுன்னு சொல்ல, என்ன பாக்கியா இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியல, அதான் உங்கள் அத்தை என்னை அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வெளியில் அனுப்புகிறாங்களே, என்னால் மட்டும் என்ன செய்ய முடியும், நீங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டீங்க, ஆனால் கோபியை நம்பி வந்தேன்னா இப்போ நான் தனியாக இருக்கேன்ல, பரவாயில்ல கோபியை எல்லாரும் நல்லா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க செல்வி இங்கே பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, அக்கா என்னக்கா இது, கோபி சாரை பக்கத்துல இருந்து இந்த ராதிகா தானக்கா கவனிச்சுக்கணும், ஆனால் இந்த ஈஸ்வரி அம்மா என்னடானா அவங்கள வெளியில போக சொல்லிட்டு எல்லா பொறுப்பையும் நீ தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, இதெல்லாம் சரியே இல்லைக்கா. இங்கே கோபி சார் மட்டும் கண் முழிச்ச உடனே இனியா பாப்பாவா இருக்கட்டும், செழியன் தம்பி, இங்கே ஈஸ்வரி அம்மான்னு எல்லாருமே கோபி சார் தான் முக்கியம்னு இருக்க போகிறாங்க, உன்னை தனியாக விட போகிறாங்க, இந்த ராதிகாவுக்கு வந்த நிலமைதாக்கா உனக்கும் வரப்போகுது, கொஞ்சம் பார்த்து இருக்கா, இங்கே உன் பசங்களை மட்டும் இல்லை உன் மாமியாரையும் நீ நம்பவே நம்பாத, நீ என்னதான் கோபி சாருக்கு பெரிய உதவி செஞ்சாலும் வீட்டில் உள்ள உன் பசங்க உன் மாமியார்னு நீ இவங்களெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாலும் கோபி சார் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் மன்னிச்சு ஏற்றுப்பாங்க, ஆனால் நீ ஏதோ கோபி சார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்னு உடனே உன்னை என்ன பேச்சு பேசுனாங்கக்கா, இப்போ கோபி சார் செஞ்ச எல்லா தப்பையும் மறந்துட்டு கோபி சார் தான் முக்கியம்னு இங்கே ஈஸ்வரி அம்மா பேசுறதெல்லாம் கேட்டு என்னாலேயே தாங்க முடியல, இவங்க யாரையும் நம்பாத, நீ தான் கொஞ்சம் உஷாராகவே இருக்கணும்க்கா அப்படின்ற மாதிரி இங்கே வந்து செல்வி வந்து பாக்கியா கிட்ட சொல்லும்போது பாக்கியா என்ன பண்ணனே தெரியாமல் யோசிக்கிறாங்க. இங்கே ராதிகா கோபியை பார்க்கவும் முடியலை, பார்க்க விடவே மாட்டேன்னு ஈஸ்வரியத்தை இவ்வளோ உறுதியாக சொல்கிறாங்களேன்னு சொல்லி மனவேதனையில் அழுதுகிட்டே வீட்டுக்கு போக இங்கே ராதிகா வரதை மயூ பார்த்த உடனே மயூ கேட்குறாங்க, அம்மா வாங்கம்மா, அப்பாவை கூட்டிகிட்டு வந்துட்டீங்களாம்மா, அப்பா எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே ராதிகாவோட அம்மாவும், என்ன ராதிகா நீ தனியாக வந்திருக்க, மாப்பிள்ளை எங்க, மாப்பிள்ளையோட வருவேன்னு பார்த்தேனே, மாப்பிள்ளை எங்கே தான் போனாரு, ஒன்றும் புரிய மாட்டேங்குது, நீ இப்போ எங்கேருந்து வர ராதிகா அப்படின்னு கேட்கும்போது நடந்த எல்லாத்தையுமே ராதிகா அழுதுகிட்டே சொல்கிறாங்க. அம்மா நான் இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் வரேன், இங்கே கோபி ஹாஸ்பிட்டலில் இருக்காருமா, அவருக்கு பெரிய ஆப்ரேஷன்லாம் செஞ்சுருக்காங்க, எனக்கே இப்போதாம்மா பாக்கியா சொல்லி தெரியும், அது மட்டும் இல்லாமல் கோபியை எப்படியாவது பார்த்துடணுன்னு எவ்வளவோ முயற்சி செஞ்சேன், ஆனால் அந்த ஈஸ்வரி என்னை கோபியை பார்க்கவே விடாமல் செஞ்சிட்டாங்க, கோபியோட அம்மா என் மேலே ரொம்ப கோபமாக இருக்காங்க, நான் தான் கோபியை ஒழுங்காக பார்த்துக்கல, என்னால் தான் கோபி இப்போ இந்த நிலமையில இருக்காரு. என்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் கோபிக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்திருக்கு. இங்கே கோபி அவங்க வீட்டில் சந்தோஷமாக இருந்தாராமா, ஆனால் அந்த சந்தோஷத்தை ஒன்றும் இல்லாமல் செஞ்சு கோபியை அவங்க வீட்டிலேருந்து நான் பிரித்து கூட்டிகிட்டு வந்துட்டேன்னா அதனால தான் கோபி இப்படி இருக்காருன்னு சொல்லி என்னை நல்லா திட்டி அவமானப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் கோபிக்கே பெரிய ஆப்ரேஷன் செஞ்சுருக்கிறதுனால பாக்கியா தான் கையெழுத்தெல்லாம் போட்டிருக்காங்க. அங்கே இருக்கிற நர்ஸ் கூட பாக்கியா தான் கோபியோட மனைவி நினச்சி எல்லாத்தையுமே பாக்கியா கிட்டேயும் அவங்க பசங்க கிட்டேயும் சொல்கிறாங்களே தவிர்த்து என்னை யாரோ மாதிரி பார்க்குறாங்க. நான் போய் கோபியை பற்றி டாக்டர்கிட்ட பேசணும் விசாரிக்கணும்னு சொன்னால் கூட என்னை விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க ராதிகா. இங்கே ராதிகா பேசுறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த ராதிகாவோட அம்மா, என்ன ராதிகா நீ அந்த ஈஸ்வரி தான் அப்படி பேசுகிறாங்கன்னா என் புருஷனை நான் பார்த்துக்காம யார் பார்த்துக்கிறதுன்னு நீ கேள்வி கேட்காம அங்கேருந்து அழுதுகிட்டே வீட்டில் வந்து இருந்து என்ன செய்ய போற? கோபி தான் உன் மாப்பிள்ளைன்னு ஆனதுக்கப்புறமா இவங்க என்ன பேசினாலும் பரவாயில்லன்னு நீ அங்கெல்லாம் இருந்திருக்கணும். இதுக்கு தான் நீ முன்கூட்டியே என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா நானும் அங்கே வந்திருப்பேனே. அந்த ஈஸ்வரி அம்மா பேசுறதுக்கெல்லாம் நான் பேசினாதான் அவங்க கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாக்கியா ஈஸ்வரி அம்மான்னு எல்லாருமே திட்டம் போட்டு தான் நீ அங்கே வரக்கூடாதுன்றதுக்காக, அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பம் ஒன்று சேர்றதுக்காகவும் மாப்பிள்ளையை உன்கிட்ட இருந்து பிரித்து அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காகவும் தான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்காங்கன்னு கூட உனக்கு புரியாமல் பாக்கியா மேலே இன்னுமா நீ நம்பிக்கை வச்சிருக்க? அதெல்லாம் தேவையில்லாதது. பாக்கியாவை இனியும் நீ நம்பவே நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லைம்மா எனக்கு ஒன்றுமே புரியல, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு. கோபியை தான் நம்பிட்டு இருந்தேன். ஆனால் கோபியாலேயே நான் இப்படி ஒரு நிலைமையில இருப்பேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. பாக்கியாவோட ஹோட்டலில் கோபி பிரச்சனை செய்ய போய் வெளியில் தலை காட்ட முடியாமல் அவமானப்பட்டு நின்னேன். எல்லாமே பரவாயில்லன்னு அமைதியாகவே இருந்தேன். ஆனால் இப்போ அந்த கோபியோட அம்மா பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு என்னால் அங்கே கூட இருக்க முடியல. கோபியை பார்க்க விட மாட்டேன், என்ன ஆனாலும் சரி நீ வந்து கோபியை பார்க்கவும் கூடாது, கோபி கண் முழிக்கும் போது நீ இங்கே இருக்கவும் கூடாது, கோபிக்கு எல்லா உறவும் நாங்கள் தான், நாங்கள் பக்கத்துலேருந்து பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்கம்மா. இனி நாங்கள் எப்படி போகிறது, எப்படி நான் கோபியை பார்க்குறதுன்னு ஒன்றுமே தெரியல. நானும் கோபியும் ஒன்று சேர்ந்து இந்த வீட்டில் இருக்கவே முடியாது போல், என்னையும் கோபியவும் பிரிச்சிடுவாங்க போலமா கோபியோட அம்மா அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க ராதிகா. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த மயு சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் என்ன சொன்னாலும் பாக்கியா ஆண்டி ரொம்பவே நல்லவங்க. பாக்கியா ஆண்டியால் நமக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் எந்த பிரச்சனையும் வரவே வராதுமா. ஆனாலும் நீங்கள் என்னை பற்றி யோசிக்காமல் உங்கள் வாழ்க்கையை பற்றி யோசிச்சுட்டு இப்படி நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்க கூடாதுமா. அப்பா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்களும் பிரச்சனைன்னு சொல்லி அப்பா கிட்ட எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லி நீங்கள் அப்பாவை திட்டுறதும் அப்பா உங்களை திட்டுறதுமாவே இருக்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குமா. நானும் நீங்களும் பேசாமல் தனியாகவே இருந்துருவோமா, நமக்கு யாருமே வேண்டாமா அப்படின்னு சொல்லி மயு ரொம்பவே அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் மயுவுக்கு கோபி மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறதுனால கோபிக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அப்பா நல்லபடியாக மனசு மாறி நாங்கள் தான் வேணும்னு இந்த வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க மயு. இங்கே ராதிகாவோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா இனி கோபி இந்த வீட்டுக்கு வந்தாலும் சரி, இல்லை அவர் அங்கே பாக்கியாவோட வீட்டுக்கு போனாலும் சரிம்மா, இனி கோபியை பார்க்க நான் போக போகிறதே இல்லை. என்னால் ஒன்றும் முடியலம்மா, என்னால் சமாளிக்க முடியல. அந்த கோபியோட அம்மா ஈஸ்வரி பேசுகிறத கேட்டுட்டு அழுதுகிட்டே நிற்கவும் முடியலம்மா. எல்லாரும் கோபிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஏதோ நான் தான் பெரிய பிரச்சனை செஞ்சுட்டேன், கோபியை நான் நல்லபடியாக கவனிக்கல, நான் பொறுப்பாக அவருக்கு எந்த செய்யவே இல்லைன்னு நினைக்கிறாங்கம்மா. நான் எங்கேயும் போகலம்மான்னு சொல்லும்போது இங்கே வந்து ராதிகாவோட அம்மா சொல்கிறாங்க, நீ இப்படியே செஞ்சிட்டு இருந்தனா உன் வாழ்க்கை அப்புறம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அந்த பாக்கியா மறுபடியும் சந்தோஷமாக கோபி மாப்பிள்ளை கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவா. அதனால் நாளைக்கு நீ சீக்கிரமாகவே கிளம்பிப்போ. அங்கே ஏதாவது பிரச்சனைனா உடனே ஃபோன் பண்ணு, நான் வந்துடுறேன். மையுவை தனியாக விட்டுட்டு என்னால் அங்கே வர முடியல, வேறு எதுவுமே கிடையாது. அதுக்காக மாப்பிள்ளைக்கும் உனக்கும் பிரச்சனையே பெருசாக இருந்தாலும் உனக்கும் அவருக்கும் எதுவும் இல்லைன்னு ஆயிருமா என்ன? கோபி மாப்பிள்ளை உன் மேலே உள்ள ஆசையிலையும் அக்கறையிலையும் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. என்னைக்கும் மாப்பிள்ளை நீ வேண்டான்னு சொல்ல மாட்டாரு, என்னை புரிஞ்சுக்கோ அப்படின்னு அழுதுட்டுருக்க ராதிகாவுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க ராதிகாவோட அம்மா கமலா. அடுத்த நாள் காலையில் ராதிகா ஆஃபீஸ்க்கு கூட போகாமல் கோபியை பார்க்க போகலாமா வேண்டாமான்னு தெரியல. அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கோபியை பார்க்க போகணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனாலும் இங்கே கோபியோட அம்மா ஈஸ்வரி என்னை வந்து கண்டிப்பாக கோபியை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லி அந்த பேச்சு பேசுகிறாங்களே, என்னால் அவங்கள சமாளிக்கவே முடியல. என் நிலமையை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. பாக்கியா நம்மளுக்கு நல்ல உதவி செஞ்சுருக்காங்க, ஆனாலும் அங்கே யாரையும் நம்ப முடியாத ஒரு நிலமையிலலாம் நான் இருக்கேன். நான் என்ன கோபியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாவா இருக்கேன்? அவர் செய்கிற பிரச்சனையில் ஏன்டா கோபியை கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற நிலமையில தான் இருக்கேன். அதை கூட புரிஞ்சிக்காம இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு யோசிக்கும் போது உடனே மையூ சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் கிளம்பிட்டீங்களாம்மா? அப்பாவை தானம்மா பார்க்க போகிறீங்க, நானும் வரேம்மா, அப்பாவை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க மயூ. அதுக்குடனே ராதிகா, வேண்டாமா மயூ, என்னை பார்த்தாலே அங்கே ஈஸ்வரி அம்மா ரொம்ப பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கோபியோட அம்மா நான் அங்கே போகவே கூடாது, உங்கள் அப்பா கோபியை நான் பார்க்கவே கூடாதுன்னு திட்டிகிட்டு இருக்காங்க, நீயும் வந்தால் சரிப்பட்டு வராது, நான் அங்கே கிளம்பி போகிறேன். அந்த கோபி அம்மாவால் எனக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் பாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், நீயும் பாட்டியும் கிளம்பி வாங்க. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருமா, அப்பா கண்முழிக்கட்டும், அப்பா பேசட்டும். அது மட்டும் இல்லாமல் அப்பாவுக்கு குணமாயிருச்சுன்னு டாக்டர் சொன்னதுக்கப்புறமா கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு தான் வருவார். அப்பா என்றைக்கும் மனசு மாறி பாக்கியா ஆண்டி வீட்டுக்கு போக மாட்டார், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசிட்டு ராதிகா அவங்க அம்மா கிட்டேயும் சொல்லிட்டு அங்கேருந்து கோபியை பார்க்க மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே ராதிகா மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு வரதை ஈஸ்வரி பார்த்த உடனே ஈஸ்வரி ரொம்பவே கோவமா, என்ன ராதிகா எத்தனை முறை உன்கிட்ட சொல்கிறது, உன்கிட்ட மெதுவாக சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, கோவமாக பேசினாலும் கேட்க மாட்டேங்கிற, கோபி மேலே உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு அவனை பார்க்கறதுக்கு நீ வர, நல்ல வேலை உன் அம்மா வரலை, இல்லைன்னா நான் பேசுகிற பேச்சுக்கெலாம் பதில் பேசி இங்கே பெரிய பிரச்சனையவே செஞ்சுருப்பாங்க. முதல்ல இங்கேருந்து கிளம்பு. ஏன் நீ ஆஃபீஸ்க்கெலாம் போக மாட்டியா என்ன? அதான் கோபியை பார்த்துக்க நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம்ல, பாக்கியாவை விட கோபி மேலே உனக்கு ரொம்ப அக்கறை இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி திட்டும்போது பாக்கியா சொல்கிறாங்க, ராதிகா நீங்கள் எதுவும் கண்டுக்காதீங்க, நீங்கள் கொஞ்சம் வாங்க வெளியில், நீங்கள் அத்தை பேச பேச அழுதுகிட்டே இருப்பீங்க, நீங்கள் எப்பயுமே கோபி பக்கத்தில் இருந்து பார்த்துக்க வேண்டியவங்க நீங்கள் மட்டும்தான், உங்களுக்கு தான் கோபி மேலே எல்லா உரிமையும் இருக்குது. கோபிக்கு உதவி செய்கிறதுக்காக தான் நான் இங்கே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்தேன், மற்றபடி எந்த உரிமை இருக்குன்னு சொல்லி நான் இங்கே கூட்டிகிட்டு வரவே இல்லை. இங்கே கோபியோட இடத்துல வேறு யார் இருந்தாலும் நான் இப்படி தான் உதவி செஞ்சுருப்பேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி திட்டிகிட்டு இருக்கும்போதே இங்கே ராதிகாவை மெதுவாக கூட்டிகிட்டு போயிடுறாங்க இங்கே பாக்கியா.
பாக்கியாவை பார்த்த உடனே ராதிகா அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னு புரியல, என்னை பார்த்தாலே ஈஸ்வரியத்தைக்கு சுத்தமாக பிடிக்கல, எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம்னு சொல்கிறாங்க. ஒரு உண்மையை சொல்கிறேன் பாக்கியா, உண்மையாகவே நான் உங்கள் வாழ்க்கையில் தலையிட்டிருக்கவே கூடாது, உங்கள் குடும்பத்திலேருந்து கோபியை நான் பிரிச்சிருக்கவும் கூடாது. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். எல்லா உண்மையவும் தெரிஞ்சுக்கிட்டு நான் செஞ்சது பெரிய தப்பாக எனக்கே வந்து இப்படி நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் நான் கோபியை நல்லபடியாக தான் கவனிச்சுக்கிறேன். ஆனால் எப்போ பார்த்தாலும் கோபி உங்கள் பசங்க மேலே உள்ள அக்கறையில் அவங்கள பற்றி யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோபியை விட நல்லா சம்பாதிச்சிடக்கூடாது, தலை நிமிர்ந்து சந்தோஷமாக இருந்துடக்கூடாதுன்னு உங்களை பற்றி யோசிக்கிறாரே தவிர்த்து கல்யாணம் ஆனதுலேருந்து கோபி என்னை பற்றியும் மயுவை பற்றி எங்கள் குடும்பத்தை பற்றியும் கொஞ்சம் கூட யோசித்ததும் இல்லை. எங்களுக்காக அவர் பெருசாக எந்த செலவும் செஞ்சதும் கிடையாது. இப்போ வரைக்கும் கோபி கூட நான் சந்தோஷமாக இருக்கேன்னு நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்கன்னா அது பெரிய தப்பு. நான் கல்யாணம் பண்ணதுலேருந்தே கோபி செய்கிற பிரச்சனையை மட்டும்தான் பார்த்துட்ருக்கேனே தவிர்த்து நான் கோபி கூட சந்தோஷமாக இல்லை பாக்கியா. நான் ஏன் தான் அங்கே கோபியை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற அளவுக்கு கோபி செஞ்சுட்டாரு. கோபிக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன். கோபியால் தான் உங்கள் ஹோட்டலில் எவ்வளவோ பிரச்சனை வந்தது, உங்களுக்கு நிறைய பணம் வீண் செலவாச்சு, எல்லாத்துக்குமே காரணம் கோபி தான். இங்கே உங்கள் மேலே தப்பு இல்லைன்னு உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசினாலும் கோபி அதுக்கு கோவம் தான் படுவாரே தவிர்த்து உங்களுக்கு என்றைக்கும் கோபி வந்து உங்கள் மேலே பாசமாக இருந்ததும் இல்லை, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்களுக்கும் நல்லது செய்யலை, என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு எனக்கும் பெருசாக எந்த நல்லதையும் கோபி செய்யவே இல்லை அப்படின்னு கோபியை நினச்சி ரொம்பவே ராதிகா தான் நினைக்கிற எல்லாத்தையுமே பாக்கியா கிட்ட சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே பாக்கியா சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அத்தை பேசுறதுனால நான் மறுபடியும் உங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கைக்கிடையில வருவேன் நீங்கள் நினைக்கிறீங்க. எனக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லை. என்னைக்கு கோபி நான் வேண்டான்னு சொல்லிட்டு என்னையே ஏமாற்றி என்னை அங்கே கூட்டிகிட்டு போய் என்னை விட்டு பிரிஞ்சு போகணும், உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டாரோ அன்னைக்கே நான் முடிவெடுத்துட்டேன் கோபி இனி என் வாழ்க்கையில் இல்லைன்னுட்டு. அதனால தான் நான் என் வேலையை மட்டும் பார்த்துட்ருக்கேன். நான் இருக்கிறேன், நான் இப்படி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன்னா அதுக்கு காரணம் என் பசங்க மட்டும்தான். என் பசங்களை ஒரு நல்ல இடத்துல அவங்க வந்து வேலை பார்க்கணும், சம்பாதிக்கணும், அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் தான் நான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன். மற்றபடி கோபிக்கு உதவி செஞ்சதுனால நான் மறுபடியும் கோபியை ஏற்றுப்பேன் மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. கோபி என் வாழ்க்கையில் இனி வர வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா அதுவே எனக்கு சந்தோஷம்தான். கோபி கூட நீங்கள் தனியாக பேசுங்க, அப்புறம் கோபி கண்டிப்பாக உங்களை புரிஞ்சுப்பார். நீங்கள் எந்த பெரிய தப்பையும் செய்யலை, கோபி செஞ்சதை விட நீங்கள் எந்த பெரிய தப்பையும் செய்யலைன்னு அவர் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் கூட சந்தோஷமாக வாழ்வார் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் டாக்டர் அங்கே வந்து ஈஸ்வரி கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி கோபி கண் முழிச்சிட்டாரு, நீங்கள் ஒவ்வொருத்தராக போய் மெதுவாக எந்த சத்தமும் இல்லாமல் அவர்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்ல உடனே ஈஸ்வரி இங்கே எழில்கிட்ட சொல்கிறாங்க, எழில் முதல்ல போய் உங்கள் அம்மா பாக்கியாவை கூட்டிகிட்டு வா, பாக்கியா எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கா, என் பையனை நான் பார்க்கணுன்னு ஆசைப்படுறதை விட முதல்ல பாக்கியா தான் கோபியை பார்க்கணும், போய் முதல்ல அந்த ராதிகா வெளியிலேயே நிற்கட்டும், பாக்கியாவை மட்டும் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எழிலும் செழியனும் இங்கே வந்து பாக்கியாவை கூப்பிடுறதுக்காக போகிறாங்க.
பாக்கியா ராதிகா அழுதுட்டு இருக்கும்போது ராதிகாவுக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு ஆறுதலாக பேசிகிட்டு இருக்கிறத பார்த்த உடனே எழில் சொல்கிறாங்க, அம்மா அப்பா கண் முழிச்சிட்டாங்களாம், பாட்டி அப்பாவை போய் பார்க்கணுன்னு சொல்லும்போது நீங்களும் வரணும்னு கூப்பிட்றாங்கம்மா, வாங்கம்மா, நீங்கள் தினமும் அப்பாவை கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து பெரிய உதவி செஞ்சுருக்கீங்க, அதனால் நீங்கள் வரணும்னு பாட்டி ஆசைப்படுறாங்கம்மான்னு சொல்ல உடனே பாக்கியா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா ராதிகா, இனி உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும், கோபியை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, கோபிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கோபி கண் முழிச்சிட்டாரு, முதல்ல நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து கோபியை பாருங்கள், அப்புறமா நாங்களாம் பார்த்துக்கிறோன்னு சொல்லும்போது இங்கே உடனே ஈஸ்வரியை நினச்சி பயந்துக்கிட்டே பாக்கியா கூப்பிடுறதுனால வேறு வழி இல்லாமல் அங்கே வந்து ராதிகா கிளம்பி போகிறாங்க. இங்கே உடனே ஈஸ்வரி, கோபியை கண்டிப்பாக நான் பார்க்கணும், என் பையன் கண் முழிச்சு என்கிட்ட நல்லா பேசணும், நான் வந்திருக்கேன்னு நினச்சாலே கோபி ரொம்ப சந்தோஷப்படுவான், அவன் இனி நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும்னா கண்டிப்பாக கோபி வந்து ராதிகாவை பார்க்கவும் கூடாது, ராதிகா வீட்டு பக்கமே போகக்கூடாது, இந்த ராதிகா கோபியை பார்க்காம இருந்தாதான் என் பையனுக்கு அது நிம்மதியாக இருக்கும்னு சொல்லிட்டு பாக்கியா சீக்கிரமா பாக்கியா கோபியை போய் பார்ப்போம், கோபி கண் முழிச்சிட்டானா அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடனே அங்கே வந்த பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை இருங்க அத்தை, எல்லா உரிமையும் இங்கே எனக்கு இல்லத்த, இங்கே வந்து ராதிகாவுக்கு தான் இருக்குது, ராதிகா போய் முதல்ல பார்க்கட்டும், கோபி உங்கள் பையனாகவே இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நேற்றுலேருந்து ராதிகா எவ்வளோ மனசு வேதனைப்பட்டுட்டு இருப்பாங்க அத்தை, என்னதான் இவங்களுக்கு இடையில பிரச்சனை இருந்தாலும் அதை பெருசாக்கி இவங்களை பிரிக்கணும்னு ஏன் நினைக்கணும் அப்படின்னு சொல்ல, வாயை மூடு பாக்கியா, என் பையன் கண் முழிச்சிட்டான், மறுபடியும் அவன் குணமாயிருவான், இனி கோபி கண் முழிச்சு டாக்டர் வீட்டுக்கு போகலான்னு சொன்னதுக்கு அப்புறமா பாக்கியாவோட வீட்டுக்கு தான் என் பையன் வருவான், என்றைக்கும் உன் பக்கமோ இல்லை உன் வீட்டு பக்கமோ கோபி வரவே மாட்டான், போதும், நீ கோபியை எங்கள் வீட்டிலேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போய் எங்களை சந்தோஷமே இல்லாமல் செஞ்சு இப்போ கோபியை இந்த நிலைமையில கொண்டு வந்து நீயும் உன் அம்மாவும் விட்டுருக்கீங்க. இப்போ வரைக்கும் கோபி சந்தோஷமாக இருக்கானா அது பாக்கியா வீட்டில் தான். என்னைக்கு கோபி நாங்கள்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு உன்னை கல்யாணம் பண்ணானோ அன்னைக்கே அவனுக்கு சந்தோஷம் நிம்மதின்னு எல்லாமே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. மறுபடியும் கோபிக்கு இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாதுன்னா பாக்கியா வீட்டில் இருந்தால் தான் சரியாகும். எனக்கு என் பையன் மேலே இல்லாத உரிமை உனக்கு இருக்கா என்ன? இப்படி அழுதுட்டு நின்னா மட்டும் கோபியை பார்க்க விட்டுருவேன்னு நினைக்காத, முதல்ல இங்கேருந்து கிளம்பு. பாக்கியா நான் சொல்கிறத கேளு, கோபியை நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு போய் நல்லபடியாக பார்த்துக்கலாம், பசங்க எல்லாரும் சுற்றி இருந்தால் கோபி நிம்மதியாக இருப்பான், ரொம்ப சந்தோஷமாக இருப்பான், அது போதும். ஏற்கனவே உங்கள் மாமனார் இல்லாமல் நான் எவ்வளோ ஒரு ஒரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்றதை உனக்கு பார்த்துட்டு தானே இருக்க. என் பையனுக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால் தாங்கவே முடியாது பாக்கியா, எனக்காக நீ அமைதியாக இருக்கணும், நான் கண்டிப்பாக கோபியை பக்கத்தில் இருந்து பார்த்துக்கணும், அதுக்கு கோபி உன் வீட்டுக்கு தான் வரணும் பாக்கியா, நீ ராதிகாவோட வீட்டுக்கு கோபி போகவே கூடாது அப்படின்னு சொல்ல இதை வந்து கேட்ட உடனே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னையும் கோபியும் பிரிக்கிறதுக்காக இங்கே ஈஸ்வரியத்தை என்னெல்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்லி ராதிகா ரொம்பவே அழுகுறாங்க. உடனே பாக்கியாவும், அத்தை நீங்கள் பேசுகிறதெல்லாம் சரியே இல்லை, என்னத்தை பேசுகிறீங்க, அதுவும் கோபியை மறுபடியும் ஏன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதா, யார் பார்த்துக்கிறது, இவ்வளோ நேரம் அவருக்கு உதவி செய்கிறதுக்காக தான் இங்கே இருந்தேன், மற்றபடி அவர் மேலே எனக்கு பாசமும் இல்லை அக்கறையும் இல்லை அப்படின்னு சொல்ல, பாக்கியா நீ வேணும்னா பார்த்துக்காம இரு, என் பையனை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், இங்கே நான் கோபி மேலே வச்சுருக்க பாசம் உண்மை, ஆனால் இந்த ராதிகா வேணும்னே கோபி நல்லா சம்பாதிப்பான்ற ஆசையில் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனை இந்த நிலமையில கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டியிருக்கா.
அதனால இனியும் கோபியை இந்த ராதிகா வீட்டுக்கு அனுப்ப போகிறதில்ல அப்படின்னு சொல்லி அங்கே கோபியை பார்க்கறதுக்காக உள்ளே போயிடுறாங்க ஈஸ்வரி. கோபியை பார்த்தா ஈஸ்வரி ரொம்பவே அழுகுறாங்க. கோபி, உனக்கா இப்படி ஒரு நிலமை வரணும்? உன் மேலே எனக்கு கோவமே இருந்தாலும் நீ இப்படி இருக்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்க முடியல கோபி. நான் இப்போ ஒரு முடிவெடுத்திருக்கேன் கோபி, உன்னை நான் பார்த்துக்கிறேன். நீ பாக்கியாவோட வீட்டுக்கு வந்துரு பேசாமல். இனி அந்த ராதிகாவும் வேண்டாம், ராதிகாவோட குடும்பமும் வேண்டாம். இந்த அம்மாவை நம்பி நீ வா, உன்னை நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன் கோபி அப்படின்னு சொல்லி கோபி கண் முழிச்ச உடனே அங்கே ஈஸ்வரி கோபியை பார்த்து அழுகும்போது கோபியும் அம்மா பேசிட்டாங்க, அம்மாவுக்கு என் மேலே கோவம் இல்லை அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி மனசு மாறி கோபி கிட்ட பேசின உடனே கண் முழிச்ச கோபி ஈஸ்வரியை பார்த்து ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காரு. ஆனால் பாக்கியா அத்தை எடுத்த முடிவு பெரிய தப்புன்னு எப்படியாவது அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும். மறுபடியும் கோபி நம்ம வீட்டுக்கு வந்துட்டா அப்புறம் ராதிகாவோட நிலைமை என்னாகும்? ஏன் நம்ம குடும்பத்தை பற்றி மட்டும் யோசிக்கிற இங்கே ஈஸ்வரியத்தை கண்டிப்பாக ராதிகாவோட வாழ்க்கையை பற்றியும் யோசிச்சாகணும். ராதிகாவுக்கு நம்ம எப்படியாவது உதவி செய்யணும். கோபியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகவே கூடாது. கோபி கண்டிப்பாக ராதிகா கூட தான் வாழணும் அப்படின்னு சொல்லி இங்கே ஈஸ்வரி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க பாக்கியா.